அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவில் ஆலய ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் சிறப்பாக நடைபெற உள்ளது இதில் பொதுமக்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற அன்போடு அழைக்கின்றோம் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெறும் நிகழ்ச்சி நிரல்கள் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை எட்டு மணிக்கு கங்கணம் கட்டுதல் காவிரி சென்று தீர்த்த எடுத்துச் செல்லுதல் மாலை மூன்று மணிக்கு பம்பை வாத்தியம் விளங்க வருதல் தீர்த்தக்குடம் திருவீதி உலா வருதல் தீர்த்த ஊர் வழியாக சேலம் மெயின் ரோடு பவானி மெயின் ரோடு வழியாக புது எடப்பாடி சாலை வழியாக சந்தைப்பேட்டை வந்து திருக்கோவிலை வந்தடைதல் ஆவணி மாதம் இருபதாம் நாள் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மூளைப்பாளிகை அருள்மிகு தில்லை விநாயகர் கோவிலில் இருந்து பழைய எடப்பாடி ரோடு வழியாக திருக்கோவிலை வந்தடைதல் அதைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் அருள்மிகு செல்லாண்டியம்மன் விமான கோபுர கலச மகா கும்பாபிஷேகம் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ முருகன் ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றுதல் மகா அபிஷேகம் அலங்காரம் தசதானம் தச தரிசனம் கோ பூஜை மகா தீபாராதனை அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் சந்தை திடலில் மக்கள் இசைக்குழுவால் நடத்தப்படும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர் திரைப்பட பாடகர் பாடகி செந்தில் அன் ராஜலட்சுமி குழுவின் மண்மணம் மாறாத கிராமத்து பல்சுவை இன்னிசை கச்சேரி நடைபெறும் அனைவரும் வருக என அன்புடன் அழைத்து மகிழும் திருப்பணி குழு மற்றும் பொதுமக்கள்